ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, அப்சைடில் லெவல் வந்து மேலே நம்ம சொல்லியிருந்தது இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு. அதை ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணோம்னா பாக்ஸோட தேரி நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம ஜெயக்குமார் பிரதர் அவரும் சொல்லியிருந்தாங்க, பிரகாஷ் பிரதர் அவரும் சொல்லியிருந்தாங்க. எப் இந்த கால்குலேஷன் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருமே கரெக்டாக தான் பண்ணியிருந்தாங்க. என்ன அந்த இதை மட்டும் கொஞ்சம் மாற்றி போட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி நம்ம சொல்லி கொடுத்தோம். ஓகேவா? சரி, ரைட், ஓகே. நம்ம சொன்னது எவ்வளோ லெவல் சொல்லியிருந்தோம் நம்ம அவருக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு சாரி இரநூ நானூற்றி நாற்பத்தி அஞ்சு டு நானூற்றி ஐம்பது அது வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் லெவல். இன்றைக்கி நம்ம லெவலுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கே தெரியும். இங்கேருந்து நீங்கள் போட்டதுலேருந்து மேலே எடுத்துகிட்டு வந்து ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இரநூத்தி இருபது வரைக்கும் வரும். நம்ம பாக்ஸ் ஏரி கான்செப்ட்டுக்கு ஐம்பது சொன்னோம். ஓகேவா? அந்த இது இன்றைக்கி நம்மளுக்கு நடந்திருக்குது அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரி, ரைட், ஓகே. மத்தியானம் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுப்பாங்க, மத்தியானத்துக்கு மேலே உங்களுக்கு டவுன் சைடு மூவ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். அதுவும் உங்களுக்கு கிளியராக நடந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராகவே தெரியும். ஓகேவா? சரி, இன்றைக்கி நம்மளுக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த நானூற்றி நாற்பத்தி அஞ்சை அஞ்சால் டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ பாயிண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஒரு எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு வரும். ஸோ இந்த ரெண்டு இதையும் ரெண்டு ரெண்டு இதையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருதோ அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளுக்கு ட்ரேடிங் கிடச்சிருக்குது. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் ஒர்க் ஆகிருக்குன்றது. சரி, ஓகே. இங்கே போயிட்டு மார்க்கெட் திரும்புறதுக்கு என்ன ப்ரோ ரீசன்? இந்த இருபத்தி ஆறாயிரத்தி மூணு அங்கே போயிட்டு மார்க்கெட் எதுக்காக திரும்பிச்சு? வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஆல்ரெடி ஃப்ரைடேவே நம்ம உங்களுக்கு சொல்லியிருப்பேன். வியாழக்கிழமை வந்து நம்மளுக்கு கான்செப்டில் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் அவங்க இன்னும் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரெண்டாவது வந்து நம்மளுக்கு பாக்ஸோட இதுவும் அங்கே தான் இருக்குது. அதையே அவங்க கம்ப்ளீட் பண்ணலை. அப்படியே கம்ப்ளீட் பண்ணாமல் டவுன் சைடில் கீழே இறங்கி வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம். வேணால் இப்போ உங்களுக்கு ஸ்கேல் போட்டு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியராகவே தெரியும். இதில் இருந்து நம்மளுக்கு இங்கே வர்றது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு வருது. ஸோ நூற்றி ஐம்பத்தி மூணு ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு வரும். ஓகேவா? அந்த எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழு எந்த அளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு மார்க்கெட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக.